Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்னைக்கு வந்து மகா சிவராத்திரி. இன்னைக்கு சிவராத்திரிக்கு நல்லபடியாக சாமி கும்பிடுங்க. அப்புறம் அமாவாசையும் பிறந்துருது. நாளைக்கு வந்து நல்ல அமாவாசை. இன்னைக்கு நைட்லேருந்தே அமாவாசை ஸ்டார்ட் ஆயிடுது. அதனால் சூப்பராக நல்லா சாமி கும்பிடுங்க. இன்னைக்கு சிவன் ராத்திரிக்கு எல்லாம் சிவபெருமான் கோயில் போடுங்க. நான் வந்து இன்னைக்கு விரதம் இருந்து நாளை காலையில தான் விரதத்தவே முடிப்பேன். அதனால் இன்னைக்கு காலையிலேருந்து நம்ம விரதம் இருக்கிறதுனால இன்னைக்கு வந்து பசங்களுக்கு மட்டும் நான் செஞ்சுருக்கிறேன். சூப்பரான லஞ்சு அரிசி பருப்பு சாதம் செஞ்சுருக்கேன். நல்லா குலைவாக செஞ்சுருக்கேன். பசங்க சாப்பிட்டு ஸ்கூலுக்கும் கொண்டு போயிடுவாங்க. இங்கே நல்லா அப்பளம் பொரிச்சு வச்சுருக்கிறேன். இங்கே கொஞ்சமாக தக்காளி வணக்கியிருக்கேன். தோசை வேணால் பசங்க ஊற்றி கொடுத்துருவாங்க, ஊற்றி சாப்பிட்டுக்குருவாங்க. இன்றைக்கி வந்து பக்கத்து வீட்டில் அந்த அம்மா வந்து பூசணிக்காய் கொடுத்தாங்க. சாம்பார் பூசணிக்காய் வெளியே வந்துருந்துச்சு ஒரு காய், பெரிய காய். அந்த அம்மா எல்லாத்துக்கும் கட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி வந்து நம்ம பயிர் எல்லாமே வேக வைப்போமா, அதனால் நான் வந்து 7 வகை பயிர் எடுத்து வச்சுருக்கேன். சுண்டல், தட்டைப்பயிறு, இந்த இது காராமணி, கருப்பு கொண்டக்கடலை, வெள்ளை சுண்டல், பச்சைப்பயிறு, மொச்சப்பயிறு எல்லாமே நான் 7 வகை பயிர் எடுத்து வச்சுருக்கிறேன். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் சாமி கும்பிடுங்க வீட்டில் வந்து. ஏன்னா குலசாமி கோயிலுக்கு போகிறவங்கலாம் இந்த மாதிரி பயிர் விடிய விடிய வேக வச்சு சாப்பிடுவாங்க. நாங்களாம் மொதல் அப்படிதான். இப்போ நம்ம வீட்டிலே வேக வச்சு சாமி கும்பிட்டு சக்கரை பொங்கல் வச்சு சாமி நெய்வேத்தியம் அன்னைக்கு வந்து 2 கால பூஜை நம்ம வீட்டில் பண்ணிவிட்டு நான் வந்து 10:30 மணிக்கெலாம் சிவன் கோயிலுக்கு போயிடுவோம். சிவன் கோயில் விடிய விடிய இருந்துட்டு நாளை காலையில் வந்து விரதத்தை முடிப்போம். கண்டிப்பாக வந்து எல்லாருமே சிவனுடைய அருள் நமக்கு வேணும்னா கண்டிப்பாக வந்து விரதம் இருங்க. பெண்கள் அனைவரும் சரி, ஆண்களும் இருக்கலாம். இந்த விரதம் ரொம்ப முக்கியமான விரதம். கண்டிப்பாக வந்து இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கணும். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் நம்ம யோகா சேனல் சார்பாக எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். சேஃபாக கொண்டாடுங்க, சேஃபாக இருங்க. நல்ல வேண்டுதல் வச்சுக்கோங்க சிவபெருமான்கிட்ட. இந்த வருஷம் எங்களுக்கு இந்த விரதம் இருக்கிற நாங்கள் நல்லது எங்களுக்கு நடக்கணும்னு. அடுத்த வருஷம் சிவராத்திரி கூட நம்ம கண்டிப்பாக நடக்கும். நாளைக்கு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம் friends. Bye friends, thank you.